அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் வர்ச்சக ராசிக்கார நேர்களே இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு மார்ச் பதிமூணுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த ராசினுடைய வாழ்க்கையில வர்ச்சக ராசிக்கார அன்பர்களே நீங்க அன்பு செலுத்துறதுல ஒருத்தவங்க மேல அன்பு காமிக்கிறதுல ரொம்ப கூட உடையவங்க தான் வச்சுக்கணுங்க அதாவது உங்க கூட ஒருத்தங்க நெருக்கமா பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல உயிருக்குயிரான அன்ப காதலையும் வச்சிருவீங்க கடைசியில இந்த வர்ச்சகராட்சிக்காரர்களுக்கு ஏன் ஏமாற்றம் மட்டுமே தான் மிச்சமாகப்படுகிறது அதாவது இவர்கள் யாரை நம்புறாங்களோ அவர்களிடம் இருந்து இவர்கள் கிடைப்பது வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் இந்த நாள் வரைக்குமே இந்த விரச்சகராட்சிக்காரர்கள் பல நபர்களிடம் ஏமாந்திருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரும் நஷ்டத்தை பார்த்திருக்காங்க அதற்கு காரணம் இவர்களுக்கு பிடித்த நெருக்கமான ஒரு நபர் அது மட்டும் இல்லங்க விரச்சகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இவர்கள் என்னதான் அதை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணாலும் என்னதான் அந்த மாதிரி போற விஷயம் நடக்காம இருக்கணும்னு இவங்க ட்ரை பண்ணாலும் அது இவங்களுடைய கைக்கு எட்டாம பெரிய ஒரு விஷயமாவே மாறி நடக்குதுங்க இன்றைய நாள் வரைக்குமே இப்படி தாங்க வாழ்க்கையில இவங்க நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த விரட்சகராசிக்காரர்கள் விரட்சகராஜினுடைய மனசுல நிறைய கவலைகள் சூழ்ந்து இருக்குதுங்க முக்கியமா சொல்லப்போனால் இவருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியலன்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கு வேலைக்கு போகல என்னங்க இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பீங்க வேலைக்கு போகலன்ற ஒரு காரணத்தினால இந்த விரட்சகராஜினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டு ஏன் இப்போ இருக்கிறது வெறும் உயிர் மட்டும்தான்ற மாதிரி உயிரை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அதுவும் எப்போ போகும்னு தெரியல அது போனா கூட சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி இவருடைய மனநிலை என்பது இருக்குது ஏன்னா அவ்வளவு கஷ்டங்க வேலைக்கு போகிறேன்னு நம்ம எளிதுமே சொல்லிட்டு போயிடுவோம் இதுக்கு எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா ஒரு பையன் இல்ல ஒரு பொண்ணு வயசு வேலைக்கு போறாங்க படிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்ற போது முதல்ல வேலைக்கு போகல அப்படின்ற போது என்ன தெரியுமா அங்கே வரும் வீ வீட்ல வெட்டியா தண்டைச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் தண்ட சோறுச்சுன்னுகிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அதை தான் கேட்பாங்க இப்போ இன்னொரு பிரச்சனை இந்த பட்சக ஆட்சி கடகளுக்கு பசங்களுக்கு கூட அதாவது எப்படி சொல்றதுன்னா வர்ச்சகராஜனுடைய வயசு வரும்பொழுது பசங்க கூட வேலைக்கு போறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு புடிச்சதா ஓரளவுக்கு வயசுக்கு அப்புறம் அமைச்சு கொள்ள முடியும் பெண்களுக்கு அதுவும் கிடையாது ஏன்னா கட்டாய கல்யாணம் அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து இப்ப எங்களுக்கு வயசு இருக்கு உனக்கு இப்பவுமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்றது போல அந்த பெண்ணுடைய சாதனைகள் அந்த பெண்ணுக்கு என்ன செய்யணும் இருக்கோ அதை செய்ய விடாம எவ்வளவு சீக்கிரமோ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுக்குறாங்க இது அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய கஷ்டம் தானங்க யாருக்குதான் சொல்ல சொல்லுங்க தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச ஆசைகளை ஆசைகளை நிறைவேற்றணும்னு இருக்கத்தான் செய்யும் அதுதான் இந்த வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆனா என்ன இவருடைய யாருமே மதிப்பதும் கிடையாது அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு யாரும் இவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதும் கிடையாது எல்லோரும் இவர்களிடம் முடிஞ்ச அளவுக்கு இவங்க கிட்ட இருந்து தான் என்ன எடுத்துக்க முடியும் தனக்கு இவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டுமே தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதனாலேயே வர்த்தகராஜனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை எதுவுமே இவர்களுக்கு சாதகமா இல்லை வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க ஆனா உண்மையை சொல்றாங்க இனி இந்த விரச்சகராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதெல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் விட்டு கூச்சலிட்டு கதறினீங்களோ அது எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது இதை நம்புவது கண்டிப்பாக கடினமா இருக்கும் ஆனா நிச்சயமா சொல்ல முடியுங்க உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கானதாக பார்த்து போறீங்க உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்ச ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் கிடைக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் வர்ஷகராசனுடைய கனவுகள் ஆசைகள்னு நிறைய இருந்துச்சு ஆனா எதுவுமே நிறைவேறினது கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க ஆசைகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும் நீங்க எதை நினைச்சுக்கிட்டு மனசுல முயற்சி பண்றீங்களோ அது உங்களுக்கு வெற்றி பாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இனி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையமான்னு நீங்க கேட்பீங்க ஆனா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகள் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளை சந்திப்பீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை எல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்பீங்களா நிச்சயமா இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றத பாக்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு ஒரு நடந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க சரி வர்ச்சக ராசிக்கார அன்பர்களே இனி எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு மேல என்னங்க சந்தோஷம் பெறதுக்கு எல்லா கஷ்டமும் பட்டாச்சு இதுக்கு மேல சந்தோஷம் வந்தா என்ன வரையறான்னு நீங்க நினைப்பீங்க ஆனா ஒரு ஊரத்துல உங்களுக்குன்னு ஆசை இருக்குதானே செய்யும் மனசுல அதுதான் இப்போ நிறைவேற போகுது இந்த விரச்சகராசினுடைய முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய இந்த வேலை பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரும் இது நாள் வரைக்கும் இவர்கள் பல இடத்துக்கு வேலைக்கு தேடி சென்றிருக்காங்க ஆனா ஒருத்தர் கூட இவர்களுக்கு சரியான சம்பளத்தையும் இவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலைகளையும் கொடுக்கல கொடுக்குறாங்க வேலையெல்லாம் கிடைக்கதான் செய்யுது ஆனா இவர்கள் எப்படி சொல்றதுனா இவருடைய தகுதிக்கும் திறமைக்கும் கிடைக்க வேண்டியது லட்சத்துல இருக்கும் ஆனா சில ஆயிரங்கள் கூட இவர்களுக்கு கிடைக்காது ரொம்ப கஷ்டப்பட நபராக இருப்பாங்க இந்த வர்த்தகராட்சிக்காரர்கள் வேலைக்கு போற இடத்துல குளிக்காம தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காகவும் சகிச்சுக்கிட்டு வேலைக்கு பார்க்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறது இந்த வர்த்தகராட்சிக்காரர்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற வேலையில் கிடைக்கக்கூடிய அந்த சம்பளம் என்பது உயர்வதோடு உங்களுடைய மதிப்பு என்பது உயரும் அது மட்டும் இல்லைங்க நீங்க எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவரோ அதுக்கு ஏற்ற வேலைகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் வர்ச்சகராசனுடைய மனசுல பல நாட்களாக கவலையாகவே சூழ்ந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இதுதாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்குமான அந்த கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தீர்வும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைப்பதோடு நீங்கப்பட்ட துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்கும் இது நடக்குமா நடக்கவே நடக்காதுன்னு எல்லாம் சொல்வீங்க ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில சிறு தினங்கள்லயே இன்னும் சிறு தினங்கள் தான் இருக்கும் ரொம்ப நாளெல்லாம் கிடையாது ரொம்ப சீக்கிரமா உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கும் நீங்க வேலையில பட்ட துன்பங்களுக்கான தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ரொம்ப காலமா தொழில் தொடங்கலான முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் ஆனால் இவர்களுக்கு தொழில் தொடங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை தடங்கள் ஏற்பட்டு இவருடைய தொழில முழுவதுமாக தொடர முடியாமல் போகுது பாதிலே நிறுத்த வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் பல நாட்கள் கனவு கண்டிருக்காங்க ஆசைலாம் வச்சிருந்துருக்காங்க இது நடக்குமா இது நடந்துருமா அப்படின்ற மாதிரி ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப எளிமையா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்காம அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு ஆசையாக நினச்சுகிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தது கிடையாது உண்மையை சொல்லப்படலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக நடக்கும் நீங்க எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்துட்டேங்க நினைச்சு கண்ணீர் விட்டெல்லாம் அழுது இருக்கீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல வர்ஷகராஜருடைய வாழ்க்கையில மாறும் உங்களுடைய குடும்ப பிரச்சனையினால நீங்க பல நாட்கள் சோர்ந்து போயிருந்திருக்கீங்க முக்கியமா குடும்ப கஷ்டத்தினால நீங்க எந்த ஒரு முடிவையுமே எடுக்க முடியாம தவிச்சிருக்கீங்க குடும்ப பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த வர்ச்சகராசினுடைய மனநிலை முழுவதுமா உடஞ்சு போயிருக்கா ஐயோ என்னடா எனக்குன்னு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப நாட்கள் அழுது இருக்காங்க இந்த வர்ச்சகராசிக்கார்க்கு ஆனா இவர்களுக்கு அந்த அந்த ஒரு விஷயத்துல மாற்றமும் தீர்வுகளும் கிடைக்கவே இல்லை நாளுக்கு நாள் இவர்கள் அதுல எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாம கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி குடும்ப பிரச்சனைகள் என்பது தீர்வதோடு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் முக்கியமாக நீங்க எதுநாள் வரைக்கும் எதெல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில இழந்துட்டீங்கன்னு நினைச்சு அழுதீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கானதாகவே இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க கண்ட கனவுகள் நிஜமாகுமா அப்படின்னு கடவுளை நீங்க பிரார்த்திக்காத நாட்கள் கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த முயற்சி இருக்கு பாத்தீங்களா அதுல உங்களுக்கு வெற்றி வகையை நீங்க சூழ்வீங்க இதற்கு முன்பு எல்லாம் சில நபர்கள் உங்களை ரொம்ப மட்டப்படுத்தி பேசுவது சில டைம் நேரங்கள் ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க அவங்க பேசின வார்த்தை அப்படியே மனசை போட்டு கிள்ளிக்கிட்டே இருந்திருக்கும் இவர்களுக்கு ஆனா பரவாயில்ல நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும்ன்ற ஒரு தன்னம்பிக்கை ஒரு மனசு இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா காலம் கடந்த போகுதில் பார்க்கும்போது இவருடைய வாழ்க்கையில நீ எந்த நல்லது நடக்காது போல அவ்வளவுதான் நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான் நினைக்கி மனசு இவர்களுக்கு தள்ளப்பட்டுருச்சு இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பல விஷயங்கள்ல தோத்துட்டாங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருக்காங்க அது கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது மனசு இவர்கள் இந்த நாள் வரைக்கும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்கள் வேதனை தான் இருக்காங்க தன்னை யாருமே குடும்பத்துல மதிக்க மாட்டுறாங்க தனக்கான மரியாதையை கொடுக்க மாட்டுறாங்க ரொம்ப ஒரு விதமா நடத்துறாங்க அப்படின்னு ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த வர்த்தக ஆசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் நீங்க வேலை சம்பந்த விஷயம் பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்றீங்க அதுக்காக தான் இவ்வளவு நாள் நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுன்றது நிறைவேற போகுது இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க எவ்வளவோ முயற்சி எடுத்திருக்கீங்க ஆனால் வர்ச்சகராசினுடைய கனவுகள் என்பது நிறைவேறிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த அடியில இவர்களுக்கு திடீர்னு ஒரு கால் சதுக்குதல் ஏற்படுற மாதிரி தோல்விகளை சந்திச்சு மீள முடியாம கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி அது போன்ற கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை இருக்காது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த முதல் அடியிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துக்கு போன் நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட இடத்துக்கு சென்று எல்லோர் முன்பும் மரியாதை மிக்க நபராகும் உங்களை போல யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு உங்க மேல மதிப்பையும் வைக்க ஆரம்பிப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இனி காத்திருக்குங்க திருமண வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே சண்டை சச்சரவுகளையும் குடும்பத்தாலான பிரச்சனைகளையும் நீங்க நாளுக்கு நாள் தாங்க முடியாம மன உழைச்சல தவிச்சுங்க தீர்வே இல்லையா சாமி எது எதுக்குலாம் தீர்வு கிடைக்குது ஆனா இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு நீங்க மனசுல உள்ள நிறையவே வேண்டிக்கிட்டு இருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கல நாளுக்கு நாள் இந்த வர்ச்சகராசிக்கார்கள் அதுல மூழ்கி தான் இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நடக்காமல் போன சில விஷயங்களும் நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயங்களும்னு எல்லாமே இது இவர்களுக்கு சாதகமாக நிச்சயமா சொல்ல போனா வாழ்க்கையை மாறவே மாறாது நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை தாங்க மாற்றமே நீக்க போகுது இதை நம்புவது கடினம் ஆனா நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்வீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக உங்களுக்காக இது நாள் வரைக்கும் எடுத்திருக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான விஷயக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இவள் நாள் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்றத நீங்களே உணர்வீங்க ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிரச்சகராசுருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக இருக்க போகுது தைரியமா இருங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் என்பது நிறைவேறும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் தீரும் முக்கியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்துட்டேங்கன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுக்கான தகவல் இருக்குது இதை நம்புவது கடினம் தான் கண்டிப்பா பல நபர்களுக்கு இதெல்லாம் எப்படி நம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லத்தோட ஆனா நடந்ததுக்கு அப்புறமா சொல்லுவீங்க உண்மையாவே நடந்துச்சு சாமி அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க காத்துருங்க இந்த கொஞ்ச நாட்களே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றங்களையும் சொல்லிப்பீங்க நம்பிக்கோடு வாருங்கள் நல்லது நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும் நன்றி வணக்கம்